கடலென திரண்டு ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிரு. அடுத்ததாக ராயப்பேட்டை ரமேஷ் அவர்கள், செலிபிரிட்டி அவரு. ஒன்லி ஃபோர் சத்தாயி. எல்லாரும் இதை மறந்துருங்க.
அதனால தான் ஆங்கிலம் அந்த காலத்துலேயே மணி மேக்ஸ் மெனி திங்ஸ்னு ஒரு பழமொழியை போட்டு.
இந்நேரம் கொசுலாம் நம்மளை கடிச்சிருக்காதுல அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த மாதிரி பேசுப்பா. பத்துங்களேன், கையை தட்டுங்களேன் கொஞ்சம்.
அதனால
மறந்துட்டான். தம்பி உட்காருப்பா, உன்னால ஏஞ்சிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீ உட்கார்ந்தே பேசு, ஒன்றும் பிரச்சனை.
ஆ இப்போ
சாபாஸ் சாபாஸ்.
எழுநூறுபா தான்.
நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருப்பேன். இந்த சட்டை ஒரே சட்டை.
அழகான ஆண்களே, கியூட்டாக இருக்கும் குழந்தைகளே, நாசமாக இருக்கும் நடுவர்.
எப்படா முடியும் என்று காத்திருக்கும் ஆண்களே, இருக்கிறேன். பங்களாதேஷ் பசுமாடு போருக்கும் நடுவரே மாரி இருக்கிறான். இவனை பார்த்து யாருன்னா போயிடுவானுங்களா? தான் முடிச்சையா.
தம்பி சுடிதார் போட்டுன்னு வந்திருக்கீங்களே, ஷால் எங்க? பாசத்தை பத்தி பேச அக்கறையில் இருந்து அமைதி அன்பு அவர்கள் வருவார்.
ஆனா இந்த மாதிரி பாசமான மக்களை உன்னால வாங்க முடியுமா ஐயா?
தம்பி நீ விழுந்தா ஜேசிபியோ லாரியோ ஏதோ தான் வந்து உன்னை கட்டி தூக்கணும்.
ஐயா.